Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக அரசை கண்டித்து திருத்துறைப்பூண்டியில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இலக்கியா இணைப்பில் இணைக்கிறார். இலக்கியா, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பொதுவாக ஜூன் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பாசன குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆனா இந்த ஆண்டு மேட்டூர் அணையில போதும் அளவு தண்ணீரானது இல்லை. இதன் காரணமாக தண்ணீர் திறக்கப்படவில்லை. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த டெல்டா மாவட்டங்கள்ல குறுவை சாகுபடியானது சுமார் அஞ்சு லட்சம் ஏக்கர்ல வந்து குறுவை வந்து பயிரிடப்படும். ஆனா இந்த திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் ஒரு லட்சம் ஏக்கர்ல வந்து பயிரிட குறுவை சாகுபடியானது பயிரிடப்படும். ஆனா இந்த ஆண்டு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படாத காரணத்தினால சொற்ப அளவே ஆன, அதாவது போர் வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ஏக்கர் இருக்க மட்டுமே வந்து இந்த ஆண்டு குறுவை சாகுபடி வந்து பயிர் மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய சம்பா பயிரையாவது பயிரிட வேண்டும் அப்படின்னு தங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தரக்கூடிய தண்ணீரை தர மறுப்பது வந்து தம் கண்டித்து, அதே போல இந்த அதாவது கர்நாடக அரசு சுமார் வந்து அறுநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் நிரம்பி இருந்துமே நமக்கு தமிழகத்திற்கு தரக்கூடிய தண்ணீர் வந்து ஒரு டிஎம்சி கூட தரவில்லை அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்காங்க விவசாயிகள் இருந்து. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து காவிரி மேலாண்மை வாரியம்ன்றது அமைச்சு தண்ணீருக்கு டெல்டா மேட்டூர் தமிழகத்திற்கு தர வேண்டிய தண்ணீரை தர தர வேணும்னு சொல்லி வலியுறுத்தியும் அதையும் மதிக்காத வரை தண்ணீர் திறக்கவில்லை அப்படின்றத வலியுறுத்தியும் உடனடியாக அதாவது விவசாய சங்கங்களையும் அனைத்து கட்சிகளையும் கூட்டி இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இன்னைக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய சங்கங்கள் ஆஹ் கட்சிகள் என இணைந்து வந்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா திருவாரூரிலிருந்து காரைக்குடி செல்லக்கூடிய ரயிலை குறித்து இன்னைக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து எம்எல்ஏ மாரிமுத்து, திமுக எம்எல்ஏ மாரிமுத்து அவர்கள் தலைமையில இன்னைக்கு இந்த ரயில் மறியல் போராட்டமானது வந்து நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்துல வந்து போலீசார் வந்து பாதுகாப்புக்காக பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் இந்த போராட்டத்துல வந்து எந்த விதமான இதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.